வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காயை வச்சு நம்ம மிட்டாய் செய்கிறது எப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்காண்டி நான் மார்க்கெட்டில் போய் அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நெல்லிக்காய் வாங்கி 2 நாள் கழிச்சதுனால அந்த கருப்பு கலர்லாம் இருக்குது. இப்போ நான் அந்த நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு இட்லி கொப்பரில் அந்த நெல்லிக்காய் வந்து தண்ணி ஊற்றி நெல்லிக்காவை வேக வச்சுட்டேன். இப்படி ஆவியில் இட்லி வேக வைக்கிற மாதிரி நெல்லிக்காவை நல்லா வேக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அந்த நெல்லிக்காவை தனித்தனியாக நான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். ஆனால் ரொம்ப சூடாக இருந்துச்சு, எல்லாத்தையும் நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நெல்லிக்காய் பாருங்கள், நம்ம லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்குனாலே நல்லா பூவாக உதிர்ந்து வந்துடும். நெல்லிக்காய் செம சூப்பராக வந்துருச்சு. சில நெல்லிக்காய் வந்து நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கத்தியை வச்சு லைட்டாக ஒரு கோடு போட்டாலே போதும், பாட் பாட்டாக கரெக்டாக வந்துடும். நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சாப்பிட்டு கடலை மிட்டாய் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே நம்ம பஸ்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா வாமிட் வர்றவங்களுக்குலாம் இந்த நெல்லிக்காய் கேண்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. சின்ன பிள்ளைங்களுமே நம்ம வேக வச்சு சாப்பிட்றதுனால வயசான பாட்டி கூட அந்த நெல்லிக்காவை சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த நெல்லிக்காவை சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சு பாருங்களேன், தண்ணியும் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
எடுத்து வச்சாச்சு. இப்போ நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு கப்பு அளவு எனக்கு நெல்லிக்காய் இருந்துச்சு. அதனால் நான் 1.75 கப்பு நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கைவிடாமல் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீ மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கி எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா வச்சிடணும். இது வந்து கரெக்டாக 3 நாள் அந்த நெல்லிக்காவை நல்லா ஊற வைக்கணும். கரெக்டாக 3 நாள், மொதல் நாள் எந்திரிச்சி மொதல் நாள் திறந்து பார்த்து அதையும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி அப்படியே நான் மூடி வச்சு 3 நாள், இது இப்போ டே 1. அதே மாதிரி 3 நாள் அப்படி வரிசையாக நான் வச்சு எல்லாம் பார்த்துட்டு 3 நாள் நல்லா கலக்கி கலக்கி மூடி வச்சுட்டேன். 3வது நாள் எடுத்து ஒரு பிளேட் எடுத்து அந்த நெல்லிக்காய் வந்து அப்படியே கரெக்டாக ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். 3வது நாள், இது 3வது நாள் தான் நான் நெல்லிக்காவை எடுத்து வச்சுருந்தேன். 3 நாள் வரைக்கும் நெல்லிக்காய் ஊற வைக்கணும். இப்போ 3வது நாள் எடுத்து பிளேட்டில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிளேட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம பார்த்து கவனமாக எடுத்து வச்சிடணும். பெரிய பிளேட் கூட எடுத்து வச்சுக்கிடலாம். அது போக மிச்சம் தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியை நான் அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன். இதை வச்சு நம்ம நன்னாரி சர்பத்து போடலாம். நன்னாரி சர்பத்துக்கு சுகருக்கு பதிலாக நம்ம இந்த தண்ணியை ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் குடிங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து நான் மொட்டை மாடியில் போய் ஒரு பேரல், பெரிய ஒரு பேரலில் தூக்கி அது மேலே தூக்கி இதை போட்டு இப்படி சாரியை வச்சு மறைச்சிட்டு 4 கல்லை நான் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். இதுவும் ஒரு 3 நாள், 2 நாள் காஞ்சாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்ல வெயில் அடித்தா 2 நாள் போதும். 2வது நாள் காஞ்சிருச்சு. நான் அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். இது வந்து நாட்டு சக்கரை போட்டதுனால உடம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.